வியூவர்ஸ், இந்த வீடியோவில் டீச்சர் ரெக்யர்மெண்ட் அண்ட் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் நம்மளுக்கு எக்ஸாம் முடிஞ்சு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அடுத்து வந்து செகண்ட் கிரேட்க்கான நோட்டிஃபிகேஷன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொபோஸ்க்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் 28ஆம் தேதியிலேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? ஸோ அந்த 28ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகிற அப்ளிகேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் கேப்பில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து அவங்க விட்டுருக்காங்க. ஏன்னா எல்லா எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் 1 மந்த் தான். அதனால் செகண்ட் கிரேட் டீச்சர் வந்து முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொபோஸுக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு 1 மந்த் நம்மளுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து இருக்குது. அதெல்லாம் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நம்மளோட வீடியோவில் போட்டிருக்கோம். அதே தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. TN TET paper 1 paper 2. Okay, இது ஏப்ரல் 2024 கால்ஃபர் பண்ணி, அதாவது ஜூலை 2024 வந்து எக்ஸாம் ஷெடியூல் வந்து கொடுத்துருக்காங்க டென்டேட்டிவா. ஓகேவா? அதே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட்டுக்கான ஒரு எக்ஸாம் வந்து மே மாதம் வந்து கால்ஃபர் பண்ணி இதே மாதிரி ஆகஸ்ட்ல வந்து எக்ஸாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அடுத்து வரக்கூடிய எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா TN TET exam. இது வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது. போஸ்ட் கிராஜுவேட் எக்ஸாம் தான் எல்லாரும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா நம்மளுக்கு இருக்கு. ஏன்னா இப்போ TN TET exam வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செகண்ட் கிரேட் எக்ஸாமுக்கு ப்ளஸ் அது இல்லாமல் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கே வந்து ப்ராசஸில் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அப்போ எல்லாரும் வந்து கிட்டத்தட்ட ஒன் இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் எக்ஸாம் தான் வந்து நம்மளுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும் அப்படின்றது தேர்வுகளோட எண்ணிக்கை. ஸோ ஆனால் பட் என்ன அப்படின்னா அதுக்கு இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால வந்து இப்போ வந்து TN TET exam வருமா இல்லை வந்து போஸ்ட் கிராஜுவேட் எக்ஸாம் வருமா அப்படின்றத வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு தெரியும் என்ன எக்ஸாம் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வரைக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பி ரிசல்ட் வந்து இந்த 1 or 2 டேஸில் வந்து கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு தகவலும் நம்ம கொடுத்துருந்தோம். அப்போ இந்த போஸ்ட் பிஜி அசிஸ்டண்ட்டோ இல்லை வந்து TN TET எக்ஸாம்லோ ரெண்டில் ஏதாவது ஒரு எக்ஸாம் மோஸ்ட் ஆஃப் வந்து எல்லாருமே வந்து வாண்டடாக வந்து அவங்க கேட்கறது வந்து இந்த பிஜி அசிஸ்டன்ட் எக்ஸாம் தான். ஸோ இந்த TN TET exam வந்து இப்போதான் வந்து எக்ஸாம் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிட்டத்தட்ட வந்து 2013ல இருந்து 2022 வரைக்கும் எல்லா கேண்டிடேட்ஸும் இப்போ இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி இப்போதான் முடிச்சாங்க. ஸோ அதனால இதை வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணல. ஸோ போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட்டுக்கான ஒரு விஷயம் தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ TN TET வந்து கம்பல்சரி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயர்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து கால்ஃபர் பண்ணணும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு ரூல்ஸு. ஸோ அதனால தான் அவங்க நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அதே மாதிரி எக்ஸாம் வைக்கிற மந்த்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த தகவல் கொடுத்த வீடியோ நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.